அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், கள்ளக்காதலை பிரிப்பதற்கான மை தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். கள்ளக்காதல் என்பது திருமணம் ஆன இருவருக்கு இடையோ அல்லது திருமணமான ஒருவருக்கு திருமணம் ஆகாத ஒருவருடன் ஏற்பட்டதாகவோ இருக்கலாம். இந்த கள்ளக்காதலானது பலவிதங்களில் குடும்பத்திற்கும் குடும்பத்தைச் சார்ந்தவர்களுக்கும் அவமானத்தை தரக்கூடியதாக அமைந்துவிடும். இவ்வாறு இருக்கக்கூடிய கள்ளக்காதலர்களை சமூகத்தில் நமக்கு வரக்கூடிய அவமானங்களை பற்றி எடுத்துச் சொன்னாலும் கேட்க மாட்டார்கள். அவ்வாறு இருக்கக்கூடிய கள்ளக்காதலை மிக எளிதாக பிரிப்பதற்கு இந்த மையானது பயன்படுத்தினால் நல்ல பலனை கொடுக்கும். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். கள்ளக்காதலை பிரிக்க வேண்டும், கள்ளக்காதலில் ஈடுபடக்கூடிய இருவரை வெகு சீக்கிரமாக பிரித்து வைக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் சிகப்பு குன்றிமணி, கோழியாவரை, மதிமயக்கி பூண்டு இந்த மூன்று மூலிகைகளுக்கும் அமாவாசையன்று காலை நேரத்தில் முறைப்படி மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டி சந்தன குங்குமம் வைத்து படையலிட்டு தூபதீபம் காட்டி மூன்று மூலிகைகளுக்கும் உண்டான மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்களை தனித்தனியாக ஆயிரத்தெட்டு முறை சொல்லி அதன் பிறகு இந்த மூலிகைகளை ஆணிவேர் அறாமல் பறித்து எடுத்து வர வேண்டும். இவ்வாறு எடுத்து வந்த இந்த மூலிகைகளை நன்றாக உலர்த்தி உலர்ந்த இந்த மூன்று மூலிகைகளையும் ஒரு புதிய மண் சட்டியில் வைத்து நன்றாக கருக்கி எடுத்துக்கொண்டு கருக்கிய இந்த மூலிகைகளின் சாம்பலையும் பிரிக்க வேண்டிய நபர்களின் ஃபோட்டோ அல்லது பெயர் எழுதிய காகிதத்தை கருக்கிய சாம்பலை சிறிதளவு சேர்த்தும் கல்வத்திலிட்டு அதனுடன் கோரோசனை, புனுகு, சந்தன அத்தர் இவற்றை மட்டும் கலந்து நன்றாக ஒரு ஜாமம் கைவிடாமல் அரைக்க வேண்டும். அரைக்கும் பொழுது எந்த இருவர் பிரிய வேண்டுமோ அவர்களுடைய பெயரை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். சொல்லும் பொழுது இடையில் நிறுத்துவதோ அல்லது வேறு சிலருடன் பேசுவதோ இது போன்ற செயல்களை செய்யாமல் மை அரைக்கும் பொழுது எந்த இரு நபர் பிரிய வேண்டுமோ அவர்களுடைய பெயரை இடைவிடாது சொல்லிக்கொண்டே அரைக்க வேண்டும். அரைக்கும் பொழுது வேறு எதுவும் பேசக்கூடாது. இதை மட்டும் சரியாக செய்து முறையாக மைப்பதம் வந்த பிறகு அரைத்த அந்த மையினை எடுத்து ஒரு சிமிழில் பத்திரப்படுத்தி வைத்து கொள்ளுங்கள். இவ்வாறு வைத்து கொண்ட இந்த மையினை பிரிய வேண்டிய நபர்களில் இருவரோ அல்லது ஒருவரோ உங்களிடம் வரும் பொழுது அவர்களுடைய உடை, அவர்களுடைய துணி அல்லது உடம்பில் லேசாக இந்த மையை தடவிவிட்டால் போதும். இருவருக்கு வாய்ப்பிருந்தால் இருவருக்கும் தடவுங்கள். ஒருவருக்கு மட்டுமே தடவ வாய்ப்பு இருக்கிறது என்றால் ஒருவருக்கு தடவினால் போதும். வெகு சீக்கிரத்தில் இந்த இருவருக்கு இடையில் பிரச்சனைகள் ஏற்பட்டு மனக்கசப்பினால் பிரிந்து விடுவார்கள். இதை செய்யக்கூடிய நபர்கள் ஒரு நபருக்கு ஒரு முறை என்ற அளவில் மை தயாரித்து பயன்படுத்த வேண்டும். ஒரு நபருக்காக செய்த மையினை பிறருக்கு பயன்படுத்தினால் பலன் தராது. உண்மையிலேயே கள்ளக்காதலர்களாக இருந்து அவர்களால் குடும்பத்திற்கும் உங்களுக்கும் அவமானம் நேருகிறது என்றால் மட்டும் இதை செய்யுங்கள். ஒற்றுமையாக இருக்கக்கூடிய கணவன் மனைவி, கள்ளக்காதல் இல்லாமல் உண்மையிலேயே நல்ல நண்பர்களாக இருப்பவர்களை பிரிப்பதற்கு இதை தயவு செய்து பயன்படுத்த வேண்டாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். கள்ளக்காதலர்களை பிரிப்பது சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது உதவிகள் தேவைப்படும் என்றால் மட்டும் எமது காணொளியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு பயன்பெறுங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.